அனைவருக்கும் வணக்கம். நான் ரெயின்சி, யூகேல மென்டல் ஹெல்த் நர்ஸாக வேலை செய்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் ரெயின்சிஸ் பேஜ் என்றது. இதில் மென்டல் ஹெல்த் சம்மந்தமான மற்றும் யூகேயில் வாழ்கிற மக்கள் கடைப்பிடிக்கிற சில வாழ்க்கை நடைமுறைகள் எப்படி அவங்களோட மென்டல் ஹெல்த்தில் ஒரு நல்ல விளைவை ஏற்படுத்துறது என்ற சம்மந்தமான விடயங்களை வந்து இந்த யூடியூப் சேனலில் வீடியோ மூலமாக போட்டுக்கொண்டு வாரேன். இந்த வீடியோக்கள், இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை லைக் பண்ணி போட்டு இந்த யூடியூப் சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதன் மூலமாக எங்களுடைய சமூகத்துக்கும் வந்து நாங்கள் சில நல்ல விஷயங்களை வந்து நாங்கள் பரவுறதுக்கு இந்த இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து கொண்டு இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு வந்து சொல்லலாமென்று நினைக்கிறேன். Diary எழுதுறதுனால என்னென்ன நன்மைகள் எல்லாம் எங்களுக்கு நடக்கிறது என்று என்றதை பற்றி ஒரு வீடியோ தான் இது. நிறைய வருஷத்துக்கு முன்னுக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. பெரும்பாலான மக்களுக்கு வந்து Diary எழுதுகிற ஒரு பழக்கம் வந்து இருந்தது. நான் ஒரு சின்ன பிள்ளையாக இருந்த நேரம் எனக்கு ஞாபகம் இருந்தது, எங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே Diary எழுதுகிற பழக்கம் இருந்தது. அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பெரியாக்களோட Diary எடுத்து வாசித்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அப்போ நானும் அப்படி வந்து டைரியெல்லாம் எடுத்து வாசிக்கிறது அப்படியானதெல்லாம் செய்வேன். அப்போ வந்து எங்களோட அம்மாவோட Diary வந்து ஒரு சுவாரஸ்யமான டைரியாக இருக்கும். அதில் வந்து நிறைய கவிதைகள் இருக்கும். அந்த நாளுக்கேற்ற அந்த நாள் எப்படி கடந்து போனது என்றது சம்மந்தமான சில குறிப்புகள் இருக்கும். அதுக்கு பொருத்தமான பாடல்கள் இருக்கும், சினிமா பாடல்கள். இப்படி சுவாரஸ்யமான ஒரு டைரியாக இருக்கும். அப் எங்களோட அப்பாவோட டைரியை பார்த்தா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. என்ன நடந்ததுன்ற அந்த விடயம் மட்டும் ஒரு சும்மா அந்த ஒரு நோட் மாதிரி இருக்கும். அதில் ஒரு பாடல்களோ அல்லது கவிதை அப்படி மாதிரி இருக்காது. இப்படி ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு மக்களும் வந்து அவங்களுக்கென்று சொல்லி ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு பாணியில் தங்களுக்கெண்டே உரிய தனி பாணியில் வந்து Diary எழுதுவாங்க. சில பேர் வந்து படங்கள் எழுதியிருப்பாங்க, சின்ன சின்ன குறிப்பு படங்கள் மாதிரி இருக்கும், கவிதைகள் அல்லது அப்படி பாடல்கள், இந்த மாதிரியான விடயங்களை எல்லாம் வச்சு, அல்லது சும்மா அதுகள் இல்லாமல் அந்த நாளில் அவங்களுக்கு என்ன நடந்தது என்றதை பற்றி விவரித்து டைரிகள் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கன காலத்துக்கு முன்னுக்கு எங்களுடைய மக்கள், பெற்றோரோ அல்லது எங்களுடைய உறவினர்கள் அல்லது எங்களுடைய நண்பர்கள் அல்லது யாராக இருந்தாலுமே கூடுதலான மக்களுக்கு வந்து Diary எழுதுகிற பழக்கம் வந்து இருந்தது. அவங்க வேலைக்கு போகிற ஆட்களாக இருந்தால் மட்டுமன்றி இல்லை, வீட்டில் இருக்கிற ஆட்கள் கூட அந்த Diary எழுதுகிற பழக்கத்தை வந்து கடைப்பிடித்து கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் அந்த Diary எழுதுகிற பழக்கத்தை காணுறது வந்து சரியான குறைவாக இருக்குது. நான் வந்து இப்போ இப்போ எங்களோட அதே அம்மா அப்பா இப்போ Diary எழுதுறது இல்லை. அதே நேரம் முதலெல்லாம் Diary எழுதின ஆட்கள் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஆட்களை பார்த்தால் அவங்களுக்கு இப்போ அந்த Diary எழுதுகிற பழக்கம் இல்லாமல் போயிட்டு. அதுக்கு காரணமாக இருக்கலாம் ஒருவேளை அந்த காலங்கள் மாற மாற எங்களோட டெக்னாலஜி மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அந்த எழுதுகிற பழக்கம் வந்து இல்லாமல் போயிருக்கலாம். ஒருவேளை இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஃபோனுன்றது இருக்கிறபடினால கூடுதலாக ஃபோனை யூஸ் பண்ணுறது, அந்த Diary எழுதுகிற பழக்கம் வந்து இல்லாமல் போயிட்டு. சில நேரம் எங்களோட ஃபோன்லேயே வந்து நோட் எல்லாம் இருக்கும். ஒருவேளை அந்த எழுத வேண்டிய முக்கியத்துவம் இருக்கிறவங்க ஃபோனையே யூஸ் பண்ணி ஒரு வேளை பண்ணக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த Diary எழுதுகிற பழக்கம் வந்து குறைஞ்சு கொண்டே போயிட்டு அப்படின்னு சொல்லலாம், அல்லது இல்லாமலே போயிட்டுன்னு கூட சொல்லலாம். எனக்கும் வந்து எங்களோட பெற்றோர் வந்து Diary எழுதுகிற பழக்கம் இருந்தபடினால நானும் ஒரு Diary எழுத வேண்டும் என்று ஒரு அந்த சின்ன வயதில் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு நான் ஒரு ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு இப்படி படிக்கல எனக்கும் அந்த Diary எழுதணும்ன்ற ஒரு ஆசை வந்தது. ஆனால் அந்த நேரம் வந்து சின்ன பிள்ளைகள் Diary எழுதுறது குறைவு தானே. அப்போ எனக்கு Diary வாங்கணும், Diary வாங்குறதுல ஒரு பிரச்சனை. அப்போ அப்படி என்ற ஒரு மாதிரி ஒரு டைரியை வாங்கி எடுத்து அந்த வருஷம் தொடங்கிக்கல யார்ட்டையாவது கெஞ்சி திரிஞ்சு இல்லை கடையிலெல்லாம் டைரியை வாங்குறது சரியான கஷ்டமாக இருக்கும். அப்படியோ ஒரு Diary எடுத்து எழுத தொடங்குறது. நான் ஜனவரி ஃபஸ்ட்டில் இருந்து Diary எழுத ஆரம்பித்தது. அப்போ வந்து நம்மளோட Diary யாராவது பார்த்துருவாங்களோ, பார்த்து பேசிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இருந்தது. ஏனெண்டா குழந்தைகளுக்கு வந்து அப்படி ஒரு பயம் இருக்கும் தானே, Diary எழுதிக்கலாம் அது பெரிய ஆட்களுக்குரிய ஒரு பழக்கம், அது சின்ன பிள்ளைகள் Diary எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு நான் நினச்சி கண்டு என்ன செய்கிறேன்னா அந்த டைரியெல்லாம் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறது. ஒளிச்சு வச்சுட்டு பிறகு பார்த்தா அது உண்மையாகவே பார்க்க எல்லாம் வழிகிட்டாங்க எல்லோரும். நம்மளோட வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் அப்படி அவங்கெல்லாம் எடுத்து அந்த டைரியை தங்கச்சிமார் அக்கா தம்பிமார் அவங்கெல்லாம் வந்து அந்த டைரியில் என்ன எழுதுறாங்கன்னு பார்க்க வழிகிட வழிகிட நமக்கும் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த Diary எழுதுகிற பழக்கத்துலேருந்து அப்படியே விடுபட்டு போனேன். அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த Diary எப்படியா எழுதி முடிக்கணுமென்றதுக்காக அந்த தமிழ் எழுத்தை வந்து மற்ற பக்கமாவெல்லாம் மாறி அந்த கண்ணாடியில் பார்க்கல எங்களுக்கு ஒரு பிம்பம் தெரியும், அந்த தலை பக்கம் மாறின பிம்பம், அந்த பக்கம் மாறின பிம்பத்தில் அந்த இதுலேயும் நான் எழுத பழகிட்டேன். அதுக்கு பிறகு அப்போ எனக்கு இங்கிலீஷும் தமிழ் ரெண்டுமே வந்து இந்த பக்கம் மாறி எழுத தெரியும். அப்படி எழுதினேன். பிறகு பார்த்தா அந்த பக்கம் மாறினதையும் அவங்க வாசிக்கிறதுக்கு பழகிட்டாங்க. இந்த கண்ணாடியை வந்து பிடிச்சி பார்க்கல வந்து அந்த பக்கத்தை வந்து நமக்கு சரியாக காட்டும். அதனால் வந்து அப்படியே வந்து அந்த Diary எழுதுகிற பழக்கமும் வந்து இல்லாமலே போயிட்டுது அந்த சின்ன வயதில். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு Diary எழுதுனதோட நின்றுட்டுது. அதுக்கு பிறகு அந்த பழக்கம் இல்லை, இல்லாமலே போயிட்டுது. அதுக்கு பிறகு வேலைக்கு போக வழிகிட்ட நேரம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து வேலைக்கு போக தொடங்கின நேரம் வந்து Diary எழுதின பழக்கம் வந்து தேவைப்பட்டது. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வந்து வேலையில் வந்து சில முக்கியமான விடயங்களை வந்து ஞாபகப்படுத்தி வச்சுருக்க வேணும். அதாவது அதை நான் Diary எழுத இல்லை, இப்போ அதாவது ஒரு நாள் முடிஞ்ச பிறகு தானே நாங்கள் Diary எழு எழுதுவோம். அப்படி நான் அதை எழுத இல்லை. ஆனால் அந்த ஒரு நினைவூட்டல் குறிப்பேடு அப்படி என்றும் இருக்கும் டயரிஸில்.
அது வந்து எங்களுக்கு வந்து அந்தந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக நாங்கள் முதலே வந்து நோட் எழுதி வைப்போம். உதாரணமாக இன்றைக்கு ஜனவரி ஆறாம் தேதி என்று சொன்னால் ஜனவரி ஆறு நான் என்னென்ன வேலையெல்லாம் இந்த அலுவலகத்தில் செய்ய வேணுமென்று முதலே நான் வந்து பிளான் பண்ணி அந்த ஜனவரி ஆறுக்குரிய அந்த பக்கத்தில் எழுதி வச்சுருப்பேன். அப்போ நான் ஜனவரி ஆறு வேலைக்கு போய் அந்த பக்கத்தை பார்க்கும் பொழுது என்னென்ன வேலையெல்லாம் இன்றைக்கு நான் செய்ய வேணுமென்று சொல்லி அதை நான் செஞ்சு முடிப்பேன். அது என் வேலையை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அந்த நான் அந்த எந்த விடயத்தையும் மறக்காமல் செய்கிறதுக்கு அந்த நினைவூட்டல் பதிவு அல்லது ரிமைண்டர் Diary என்று சொல்கிறது அதுகள் வந்து எனக்கு சரியான உதவியாக இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு திரும்பவும் நான் Diary எழுத ஆரம்பித்தேன். ஆனால் வந்து அந்த டைரியில் வந்து எங்களோட வாழ்க்கை சம்பவங்களோ அல்லது சுவாரஸ்யமான விடயங்கள் அதுகள் எதுவுமே இருக்காது. தனியாக ஒஃபீஷியலான விடயங்கள் மட்டுமே அதில் நினைவூட்டல் பதிவுகள் மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகுல இருந்து பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இப்போ இருபத்தி ஆறு வரைக்கும் நான் Diary எழுதி கொண்டு வரேன். ஆனால் எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு ரிமைண்டிங் தான், வேறு எந்த ஒரு விடயங்களும் இல்லை. நான் வந்து என்னோட Diary எழுதுகிற பழக்கம் எப்படி இருந்தது, அது இப்போ எப்படி இருக்குதுன்றதை பற்றி சொன்னேன். இப்போ நான் வந்து உங்களுக்கு Diary எழுதுறதுனால என்னென்ன நன்மை இருக்குது அப்படின்றத பற்றி பொதுவாக சொல்கிறேன். அதாவது இப்போ சில மக்களை பார்த்தீங்களன்னு சொன்னால் அவங்க வந்து வாழ்க்கையில் உள்ள விடயங்கள், நடந்த விடயங்கள் எல்லாமே அந்த நாள் முடிய முடிய அந்த நாளில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் பண்ணுறது, அதாவது அந்த நாளில் என்ன நடந்ததுன்ற சொல்லி நாங்கள் ஒரு மீட்டு பார்க்குறது, அல்லது நாங்கள் சொல்லுவோம் அந்த அசை போடுதல் அப்படி என்றெல்லாம் தமிழில் நிறைய சொற்கள் இருக்குது. அது எல்லாமே செய்து அதை எழுதி வைக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம், நாட்களோ அல்லது மாதங்கள் அல்லது வருடங்கள், இப்படி கண்ண பல வருடங்கள் உருண்டோடுனதுக்கு பிறகு பார்த்தா அது அந்த விடயத்தை நாங்கள் மறந்துருப்போம். இன்றைக்கு என்ன நடந்ததுன்றதையே நாங்கள் மறந்துடுவோம். ஆனால் அந்த டைரியை நாங்கள் எடுத்து பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்து வரும். இந்த நாள் இன்றைக்கு இது நடந்தது, நான் இந்த நாள் இந்த இடத்துக்கு போனேன், இந்த மக்களை சந்தித்தேன், இந்த நாளில் நான் இந்த உடுப்பு தான் போட்டுக்கொண்டு போனேன். ஒரு சில பேருக்கு வந்து அந்த சம்பவங்களை நினைவுபடுத்துகிற நேரம் அந்த நாள் அவங்க என்ன பெர்ஃப்யூம் பாவிச்சாங்க, அவங்க என்ன சென்ட் அடித்தாங்க, அந்த மனம் கூட அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்போ சில நேரத்தில் அந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருந்ததுன்னு சொன்னால் அதை திருப்பி வந்து அவங்க வந்து ரீகால் பண்ணி பார்க்கக்குள்ள அந்த நாளில் அவங்க எந்த அளவு மகிழ்ச்சியாக இருந்தாங்களோ அதே அளவு மகிழ்ச்சியை திருப்பியும் இந்த ஒரு கன வருஷம் கழிச்சதுக்கு பிறகும் அந்த அந்த மகிழ்ச்சியை வந்து திருப்பி ஒருக்கா எங்களால் வந்து அடைய முடியும். அந்த டைரியை பார்த்து அந்த சம்பவத்துக்குள்ளே நாங்கள் உள்ள அப்படி உண்மையாகவே போய் பார்க்கும் பொழுது அந்த அந்த நேரம் நடந்த அதே விஷயத்துக்குள்ளேயே நாங்கள் திருப்பியும் போய் பார்க்கும் பொழுது அது ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருந்திருந்தது என்று சொன்னால் இப்பையும் அதே மகிழ்ச்சியை எங்களால் ரீகால் பண்ணி பார்க்க முடியும்.
இந்த விஷயம் யாருக்கு நல்ல பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க பார்ப்போம். உண்மையில் வந்து இது முதியவர்களுக்கு வந்து ஒரு நல்ல பயனுள்ள ஒரு ஆக்டிவிட்டி என்று சொல்லலாம். ஏன் நான் இது முதியவர்களுக்கு பயனுள்ளது என்று சொல்கிறேன்னா, எங்களோட முதியவர்களை பார்த்தா அவங்களுக்கு மறதி என்று சொல்கிற ஒரு ஒரு ம வியாதி ஒன்று வரும். மறதியை நாங்கள் வியாதி என்று சொல்லலாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்துக்கு பிறகு மறதியை நாங்கள் வியாதியாக கருதுவோம். எப்போ என்று சொன்னால், எங்களோட அன்றாட வாழ்க்கை செயற்பாடுகளை வந்து மறதி பாதிக்க வழிகிடும் பொழுது அந்த மறதி ஒரு வியாதியாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த மறதியை உள்ள அந்த வயோதிபர்கள் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே Diary எழுதுகிற பழக்கம் இருந்தது. கனகாலமாக அவங்க டயரிஸ் எழுதி சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க நிறைய டைரிகளை என்று சொல்லும் பொழுது அவங்க மறதி என்ற அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த டயரிஸ் அவங்க எடுத்தெடுத்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த பழைய ஞாபகங்களை வந்து மீட்டி பார்க்குறதுக்கு அந்த Diary வந்து சரியான ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்குது. ஏன்னாடா அதில் வந்து அவங்க சகல விஷயங்களையும் அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அதை திருப்பி பார்க்கல அந்த மனிதர்கள், அந்த இடம், அந்த நேரம், அந்த நேரம் அவங்க போட்டிருந்த உடுப்பு, அந்த நேரம் அவங்கள காணப்பட்ட அந்த வாசனை, ஒருவேளை அவங்க சென்றடிக்கிற பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் அவங்க அந்த வாசனையை கூட அவங்க ஞாபகப்படுத்தி பார்க்க முடியும். இதன் மூலமாக பழைய ஞாபகங்களை மீட்டு பார்க்க முடியும். எங்களோட அந்த மூளை வந்து சில கலங்கள் வந்து மு வயதோட வயது போக போக அந்த கலங்களோட செயற்பாடு இல்லாமல் போய் அந்த மூளையோட பகுதிகள் வேலை செய்யாமல் போகிறதுனால தான் அந்த மறதி வருகுது. ஆகவே நாங்கள் இப்படி ரிமைண்ட் பண்ணி பண்ணி ரீகால் பண்ணி பண்ணி பார்க்கும் பொழுது அந்த பழைய வேலை செய்ய செய்யாமல் போன கலங்கள் இருக்குதானே, அந்த கலங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு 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 சிக்னலை கொடுக்குறோம். திருப்பியும் வேலை செய்கிறதுக்குரிய அந்த சிக்னலை கொடுக்கும் பொழுது அதில் ஒரு சின்ன மாற்றமாவது கட்டாயம் நடக்கும். அது முற்று முழுதாகவே வேலை செய்யாத களமாக இருந்தாலும் கூட அது நாங்கள் கொடுக்குற அந்த சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அது மா அது கொஞ்சம் என்றாலும் அது வேலை செய்ய தொடங்கி அந்த நினைவுகளை மீட்டி பார்க்குறக்கு உதவும். இதன் மூலமாக எங்களோட முதியவர்களுக்கு வந்து நாங்கள் பழைய ஞாபகங்களை ஏற்படுத்துறதுக்கு உதவி செய்யலாம். மறதி என்றா என்ன? மறதியை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு தெரப்பி இருக்குது. அதை பேச அதை சொல்கிற ரெமினிசன் தெரப்பி அப்படின்ட்டு. அதாவது அவங்க யூஸ் பண்ணின பொருட்களை வச்சுக்கொண்டே அவங்கள அந்த பழைய ஞாபகங்களை ஏற்படுத்துகிற ஒரு தெரப்பி, அதுதான் ரெமினிசன் தெரப்பி என்று சொல்கிறது. இதில் வந்து நான் அவங்க பயன்படுத்தின ஒரு சின்ன பொருளாக இருக்கலாம், ஒரு பெண்ணை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அவங்க பயன்படுத்தின ஒரு பூ, ஒரு ஃப்ளவர் வாஸ் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அவங்க பயன்படுத்தி யூ அவங்கள அடிக்கடி பார்த்த ஒரு ஒரு ப ஃபோட்டோவாக இருக்கலாம்.
அல்லது ஒரு Diary வந்து ஒரு சரியான ஒரு வேல்யூபிளான பொருள் அந்த ரெமினிசன் தெரப்பியில் பயன்படுத்தலாம். ஏனென்றால் அதில் வந்து எல்லாமே எழுத்து மூலமாக இருக்கும், என்ன நடந்ததுன்றது. ஒரு பொருளை வச்சு பார்க்கும்பொழுது நாங்களே தான் அதை ஞாபகப்படுத்தி பார்க்கணும். ஆனால் டைரின்றது ஒரு வெளிப்படையான ஒரு விஷயம், இதுதான் நடந்ததுன்றது அப்படியே அதில் இருக்கும். அப்போ இந்த பொருட்களை வந்து பார்த்து இதை பார்க்குற மூலமாக அவங்களோட மெமரி வந்து திருப்பியும் வரும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சிகள் மூலமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ரெமினிசன் தெரப்பியை பற்றி வந்து நாங்கள் விரிவாக வந்து வேற ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அதை பற்றி தகவலை சொல்கிறேன். இந்த வீடியோவில் தனியாக டயரியை பற்றி மட்டும் நான் நிப்பாட்டி கொள்கிறேன். அப்போ இது வந்து ஒரு நன்மை, ஞாபகப்படுத்தி கொள்ளுதல், பழைய விடயங்களை ஞாபகப்படுத்த ஒரு நன்மை. இன்னும் ஒரு நன்மை இருக்குது என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு ரீகால் Diary, அதாவது ஜனவரி ஆறு, இன்றைக்கு ஜனவரி ஆறு, இன்றைக்கு வந்து நான் என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு சொல்லி நான் ஒரு டயரியில் குறித்து வச்சுருக்கும் பொழுது அந்த விடயங்களை நான் செஞ்சு முடித்ததுக்கு பிறகு எனக்கு ஒரு திருப்தி வரும். அதாவது இன்றைக்கு நான் இதெல்லாம் பிளான் பண்ணினேன், இதெல்லாம் செய்து முடிச்சிட்டேன், டிக் பண்ணி டிக் பண்ணி அதை அல்லது வெட்டி வெட்டி போகும் பொழுது சின்ன சின்ன கோல்ஸை வந்து நாங்கள் அச்சீவ் பண்ணும் பொழுது எங்களுக்கு அது ஒரு ஒரு வெற்றியாக நாங்கள் அதை கருதும் பொழுது எங்களோட மனதில் வந்து வெற்றிக்குரிய ஹோமோன், அதாவது டோப்பமின், ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து ஹாப்பி ஹோமோன்ஸ் இருக்குது, அதில் வந்து டோப்பமினை வந்து வெற்றிக்குரிய ஹோமோன்னு சொல்கிறோம். அந்த டோ டோப்பமின் வந்து சின்ன சின்ன இலக்குகளை நாங்கள் அடைகிற நேரம் அந்த வெற்றிகள் எங்களுக்கு அதை நாங்கள் ஒரு வெற்றியாக கருதி கொண்டாடும் பொழுது அந்த டோபமீன் என்ற ஹாப்பி ஹோமோன் எங்களுக்கு சுரக்குதுன்னு சொல்லி வேறொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அதுவும் வந்து இந்த டைரியினால் ஒரு பழக்கம். அதாவது நாங்கள் இன்றைக்கு பிளான் பண்ண விஷயத்தை அடைஞ்சிட்டேன், நான் நினைச்சதெல்லாம் இன்றைக்கு செஞ்சு முடிச்சிட்டேன், ஹாப்பி அப்படின்றதை நான் நினைக்கும் பொழுது எனக்குள்ள வந்து அந்த ஹாப்பி ஹோமோன் வந்து சுரக்கப்படும் சுரக்கப்படும் அப்படின்றது ரெண்டாவது நன்மை. இந்த ரெண்டு நன்மையும் வந்து எங்களுக்கு Diary எழுதுகிற பழக்கம் மூலமாக எங்களுக்கு கிடைக்குது. இது உங்களுக்கு வந்து என்னோட சில டயரிஸை வந்து காட்டுறேன். எப்படி வந்து நான் அந்த Diary, இப்போ நான் யூகேக்கு வந்து ரெண்டு வருஷமாக போயிட்டு ரெண்டு Diary தான் என்கிட்ட இருக்குது. மற்ற Diary எல்லாம் இலங்கையில் நான் விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ வந்து இந்த ரெண்டு டயரியிலையும் நான் என்னென்ன விதமாக எழுதுறேன் அப்படின்ட்டு சும்மா நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அது உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கும் அப்படி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ என்னோட Diary நான் முதலே சொன்ன மாதிரி நான் அந்த சம்பவங்கள் அதுகள் எழுதுற விட்டுட்டேன், எனக்கு நேரம் இல்லை. நான் அதை நினை இந்த வருஷத்துல செய்யணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் அதை செய்யலை, இடையில விட்டுட்டேன். என்னோட டைரிகள் கூடுதலாக வந்து வேலை சம்மந்தமானதாக தான் இருக்குது. அதாவது இந்த நாளில் நான் என்ன செய்யணும்னு நினைச்சேனோ அதை எழுதிட்டு அதை செய்ய செய்ய ஒவ்வொன்றா நான் வெட்டுவேன், கட் பண்ணி கட் பண்ணி போவேன். என்னடா அதை வெட்டி வெட்டி இதை முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன் போடும் பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, நான் இதை செஞ்சு முடிச்சிட்டேன், இதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் அந்த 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 கம்ப்ளீட் ஃபீலிங்கை வந்து எனக்கு ஏற்படுத்துது அந்த Diary. அதனால் நான் வந்து நான் நினைச்ச இலக்கை அடைந்து விட்டேன் அப்படின்ட்டு இந்த மனசை நான் நம்ப வச்சுருக்கேன். நம்ப வச்ச உடனே எனக்கு அது ஒரு பெரிய ஒரு திருப்தியான ஒரு உணர்வை எனக்கு அந்த நாள் முடிவில் தருகுது. அதனால் எனக்கு இந்த Diary வந்து சரியான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. நான் இந்த இடத்துல என்னோடய Diary எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் யூகேக்கு வந்த நேரம் நான் கொண்டு வந்த Diary இது, இலங்கையில் வாங்கினது. இந்த Diary தான் நான் அங்கேருந்து கொண்டு வந்தேன். பாருங்கள், கூடுதலான என்னோட இலக்கு என்ன எல்லா விஷயத்தையும் நான் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து சின்ன பர்சனலான விஷயமா கூட இருக்கும், ஆஃபீஸ் விஷயமா கூட இருக்கும், சின்ன ஒரு ஈவன் நம்ம நம்மளோட வீட்டில் வந்து ஒரு இடத்த க்ளீன் பண்ணணும் ரெண்டா கூட நான் அதை வந்து நான் டைரியில் எழுதி வச்சுருப்பேன். அந்த நாளில் நான் செய்யணும் அப்படின்னு நினச்சது அது எல்லாத்தையுமே வந்து நான் என்ன செய்வேன்டா, அதை எல்லாத்தையுமே வந்து நான் அடைந்து முடித்ததுக்கு பிறகு அதை நான் வெட்டி விடுவேன். அந்த வெட்டும் பொழுது எனக்கு வந்து அதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன், அல்லது அதை அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படி என்று சொல்லி எனக்கு ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். அது அந்த இங்கே இதயமெல்லாம் கறி இருக்கிறேன் பாருங்கள், சும்மா ஏர்போர்ட் ரிசீவ் ஃபேமிலி, அவங்களோட வீட்டாக்கள் வந்து யூகேக்கு வந்த நாள். அப்படி வந்து இது வந்து எனக்கு வந்து அந்த இலக்குகளை அடைந்தேன் அந்த வெற்றி உணர்வை வந்து எனக்கு தாரதுக்கு உதவியாக இருக்குது. இது போன வருட Diary. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன வருடம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது இருபத்தஞ்சு. இந்த இது யூகேல வாங்கின Diary. அதுவும் வந்து அப்படி தான் பார்த்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு வருஷமுமே வந்து நான் அந்த எழுதின குறிப்புகள் எல்லாமே வந்து வெட்டுப்பட்டிருக்கும். என்னடா அந்த நாள் அந்த அவ ஒன்றையும் செய்ய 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 வெட்டுவேன். கடைசியாக கூட அதை நான் வெட்ட மாட்டேன். அந்த நாள் முடிவில் ஒவ்வொன்றையும் செஞ்சு முடித்த உடனே அந்த டைரியை வந்து திறந்து அதெல்லாம் வெட்டி முடித்து அடுத்த அடுத்த கோல் என்ன நான் எழுதி வச்சிருக்கிறேன், ரெண்டதை என்ன செய்கிறது அதில் பார்க்குறது, பார்த்து அதை அடைஞ்சதுக்கு பிறகு அதையும் வெட்டுறது. இதுதான் வந்து என்னோட Diary எழுதுகிற ஹேபிட்டாக கடந்த ரெண்டு வருடமாக நான் வந்து இதை நான் செஞ்சு கொண்டு வரேன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கு நான் வாங்கின Diary. இது ஒரு ஃபன்னியான Diary. ஒரே இதுகளை வாங்கி வாங்கி எனக்கு போர் அடிச்சிட்டுது. அதனால இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் அந்த பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு பூனை குட்டி படம் போட்டிருக்கு, அதை வாங்கினேன். கொஞ்சம் ஒரு சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்டா நம்ம இதைத்தானே வச்சுக்கிண்டு நம்ம இந்த வருஷம் முழுக்க ஓட்ட போகிறோம். இதை பார்க்குற நேரம் நமக்கு வந்து ஒரு ஹாப்பி ஃபீலிங் ஒன்று வரணும், ஒரு ஃபனி ஃபீலிங் ஒன்று வரணும்ன்றதுக்காக இந்த டைரியை கொஞ்சம் வித்தியாசமாக வாங்கினேன். இந்த Diary ஒரு வித்தியாசமான Diary. இந்த இதுகளெல்லாம் பார்த்தா தனியாக தனியாக அந்தந்த நாளுக்கு ஒவ்வொரு பேஜ் இருக்கும், அந்த பேஜில் மட்டும் எழுதலாம். ஆனால் இந்த Diary வந்து வித்தியாசமாக இருக்குது. என்னன்னு சொன்னால், என்ன இதில் வித்தியாசம் என்னன்னு சொன்னால், மந்த்லி கோல் எல்லாம் இருக்குது. அந்த மாதத்தில் வந்து நாங்கள் இதுதான் அந்த ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதத்துக்குரிய விஷயம். இப்போ தான் இன்றைக்கு வந்து அஞ்சு ஆறு நாள் போயிருக்குது. இங்கால நான் அடுத்தடுத்த நாளில் என்னென்ன செய்யணும்ன்றதை கூட நான் குறித்து வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் மறந்து போயிடுவேன். எனக்கும் அந்த மறதி என்ற விஷயம் வர தொடங்கிட்டுன்றதுனால இந்த Diary என்ற ஹேபிட்டை இப்போயும் நான் அந்த டைரியெலாம் சேர்த்து சேர்த்து வைக்கிறேன். என்ன தச்சு தவறி மறந்து போனேன்னு சொன்னால் எடுத்து பார்த்து ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. அப்போ இதில் வந்து எனக்கு மந்த்லி கோல் இருக்குது. இந்த ஜனவரி மந்த்லி கோல் ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நான் உங்களுக்கு ஃபெப்ரவரியை காட்டுறேன். ஏன்னாண்டா அதில் வந்து என்னோடய சில என்னென்னு சொல்கிறது, ஒரு சில விஷயம் இருக்கும், அதை காட்டலாமோ தெரியலை எனக்கு. அப்போ இப்போ உதாரணமாக மார்ச் பார்த்தீங்கன்னா அது ஒரே பேஜ்லேயே வந்து அந்த ஒரு மாதத்துக்குரிய ஒரு ரீகால் மாதிரியெல்லாம் போட்டிருக்கும். அது அது இங்கே இருக்குது ஃபெப்ரவரி த மந்த்லி கோல். இந்த ஃபெப்ரவரி மந்த்லி கோலை வந்து நாங்கள் அந்த ஒவ்வொரு அந்த ஒன் பேஜ்லேயே வந்து அந்த மாதத்துக்குரிய எல்லா நாளையும் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம அதில் வந்து இந்த நாளில் நான் என்ன அடையணும்னு நினைக்கிறேன்ன்றதெல்லாம் ஒரே பார்வையில் பார்க்குறதுக்கும் ஒரு பேஜ் இருக்குது. அதுக்கு பிறகு இங்கால போக போக இது ஒவ்வொரு நாளுக்கண்டு போய்க்கிட்டு இருக்குது. சரியா? அது ஒவ்வொரு நாளில் நான் என்ன செய்யணும். இந்த பேஜை பார்த்தீங்கன்னா மண்டே இதுலேயும் எழுதலாம். அதே டு டூ நான் இன்றைக்கு என்ன செய்யணும்ன்ற விஷயத்தை இதுலேயும் எழுதுறதுக்கு அப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு ஈஸியான ஒரு டைரி. கொஞ்சம் எழுதுறதுக்கு இடம் ஸ்பேஸ் குறைவாக இருந்தாலும் இந்த டைரியோட ஃபார்மேட் வந்து நல்லா இருக்குது. இதில் மந்த்லி கோல் இருக்குது, அதை அச்சீவ் பண்ணுறதுக்குரிய அந்த அதை ஈஸியாக நம்மளை அதை வந்து விரும்புறதுக்குரிய மாதிரியாக இந்த டைரியை வந்து ஃபார்மேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நல்ல நல்ல டைரி, இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் இருக்குது, கண்டாக்ட் இருக்குது, எல்லாமே யூஸ்வலாக எல்லா டைரிஸ்லேயும் இருக்கும். அது போக சில நோட் எழுதுறதுக்கு கொஞ்சம் எம்டி பேஜஸும் இருக்குது. அப்போ நம்ம தேவையான விஷயங்களை அது பின்னாலேயும் எழுதி வைக்கலாம். அப்படி இது இது ஒரு வித்தியாசமாக இருக்கிறதுனால இந்த டைரியை நான் வாங்கினேன். கிட்டத்தட்ட இந்த ஜனவரி ஃபுல்லாக இங்கே இருக்குது. இதுதான் ஜனவரியோட மந்த்லி கோல். இந்த மாதம் ஃபுல்லாக நான் இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய எழுதி வச்சுருக்கிறேன். அது போக இந்த பிள்ளைகள்ற இந்த இது பிள்ளைகளுக்கு என்னென்ன படிப்பிக்கணும் அப்படின்றெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளாக வருகுது. அப்போ இதெல்லாம் நான் ஃபில் பண்ணின உடனே வந்து வெட்டிடுவேன், கட் பண்ணிடுவேன். என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து அந்த ஹாப்பினஸ் வேணும். நான் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொன்னேன், அந்த வெற்றி என்ற அந்த உணர்வு எனக்கு இந்த டைரி தருகுது. இப்போ நான் வந்து இதை வந்து நான் ஒவ்வொரு நாளும் எப்படி போனது என்றதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். இது half happy day half panic டேண்டா அரைவாசி டென்ஷன் அரைவாசி happy, satisfied work day, better day அப்படின்ற ஒவ்வொரு நாள்லையுமே வந்து அதை வந்து நோட் மாதிரி அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஃபுல் டைரியும் எழுத முடியலையண்டா கூட இப்படி நோட்டாவது எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கிறேன். சரியோ? இதில் பார்த்தீங்களான்னு சொன்னால் கொஞ்சம் நோட் புக்ஸ் வச்சுருக்கிறேன். அது எல்லாம் டைரிஸ், இது நோட் புக். இது வந்து நான் வேலையில் யூஸ் பண்ணுற சாமான். வேலையில் வந்து சில நேரம் நாங்கள் பொக்கெட்டுக்குள்ள ஒரு நோட் புக் வச்சுருப்போம். அந்த நோட் புக்கில் வந்து முக்கியமான விடயங்களை வந்து இன்றைக்கி நம்ம பேஷண்ட்டுக்கு செய்ய வேண்டிய விஷயம் அல்லது நம்ம பேஷண்ட்டுக்கு செஞ்சு ஏதாவது ஒன்று திடீரெண்டு டக்குன்னு எடுத்து எழுத வேண்டி வரும். அப்போ அதுக்காக வந்து இந்த இந்த நோட் புக் வச்சுருக்கேன். இதை நான் உள்ளுக்குள்ளே காட்டையில் என்னென்னு சொன்னால் சில நேரம் இதில் பேஷண்ட்டோட பேர்கள் அதுகள்லாம் இருக்கும், அதை காட்ட இயலாதுன்றதுனால நான் இந்த இதுவும் வந்து கிட்டத்தட்ட என்னோட டைரி மாதிரி தான் இருக்கும். அதில் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பேன். செஞ்சு முடித்த உடனே அதை கட் பண்ணிடுவேன். எந்த ஒரு பேஜுமே கட் பண்ணாமல் இருக்காது. என்னென்னு சொன்னால் எனக்கு அந்த ஃபினிஷ் பாயிண்ட், அந்த ஃபினிஷிங் அது வந்து எனக்கு சரியான முக்கியம். வேலையிலையும் எனக்கு அது சரியான முக்கியமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எனக்கு அந்த ஃபீலிங் வந்து நான் சரியாக வேலை செய்கிறேன், நான் நினச்சது எல்லாமே செஞ்சு முடிக்கிறேன், அந்த செய்து முடிக்கும் பொழுது நான் மகிழ்ச்சியாக உணர்றேன். அதை நான் ஒரு மகிழ்ச்சியாக மட்டும் இல்லை, அதை நான் ஒரு வெற்றியாகவும் உணர்றேன். அந்த வெற்றி ஃபீலிங்கால் எனக்கு ஒரு ஹாப்பினஸ், அதால் எனக்கு டோபமின் சுரக்குது. இதெல்லாம் எனக்கு வந்து தேவைன்றதுனால இந்த Diary எழுதுகிற ஹேபிட்டை வந்து நான் இப்படி வந்து இதை செஞ்சு கொண்டு வரேன். இந்த ரெண்டு வருஷமாக வந்து இதை இப்படித்தான் நான் இதை செஞ்சு கொண்டு வரேன். எனக்கு நான் இதை சேர்த்துலாம் வைக்கிறேன். என்னென்னு சொன்னால், ஒருவேளை நாங்களும் வந்து அந்த மறதி என்ற ஸ்டேஜுக்கு போகல என்ன நடந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நான் என்ன செஞ்சேன்ன்றதை நானே வந்து பிளான் பண்ணிக்கல, எனக்கு அது ஈஸி. இன்னும் ஒரு ஆள் எந்த டைரியை தேடி எடுத்து எனக்கு ஞாபகப்படுத்தும் பொழுது அதை விட நானே வந்து இந்த ம மறதி மாறாட்டத்தை எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு நாங்களே ப்ரீ பிளான் பண்ணணும். இதை கேட்கல ஒரு வேளை நீங்கள் நினைக்கலாம் இப்படிலாம் நாங்கள் எதிர்மறையாக சிந்திக்கிறோம் சரியா அப்படின்னு. ஆனால் வந்து எதுக்கும் வந்து நாங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண வேணும், அதே நேரம் ப்ரில்லியண்ட்டாகவும் திங்க் பண்ண வேணும். சில விஷயங்களை வந்து எங்களை நாங்களே மேனேஜ் பண்ணுறதுக்கு உரிய பிளான்ஸ், ஃப்யூச்சர் பிளான்ஸை இப்போவே வச்சுருக்கிறதும் நல்ல விஷயம். அப்போ இதுதான் வந்து என்னோடய Diary ஹேபிட். இதால் எனக்கு நிறைய நன்மை கிடச்சிருக்குது. ஒருவேளை இந்த டைரியை நான் மிஸ் பண்ணிட்டேனா இருந்தால் அந்த நாளை வந்து நான் ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் அது முக்கியமான எல்லா விஷயமுமே டைரியில் இருக்கிறதுனால. இருந்தாலும் அதை நாங்கள் மேனேஜ் பண்ணிடுவோம். இந்த மெமரியும் இருக்குதானே, கொஞ்சம் மெமரியை வச்சுக்கொண்டு ஒரு மாதிரி சமாளிக்கிறது. இருந்தாலும் இந்த Diary ஹேபிட் வந்து ஓவர்லோடாக வந்து எங்களோட மெமரி நாங்கள் நிறைய விஷயம் வந்து இங்கே வச்சு சர்வ் பண்ணி வச்சுருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படி நிறைய விஷயத்தை நாங்கள் எங்களோட மூளையிலேயே சர்வ் பண்ணி வைக்கும்பொழுது அந்த மூளையும் வந்து செயற்படுற அந்த தி திறமை வந்து குறைஞ்சு கொண்டு போகும். ஆகவே சில விஷயங்களை வந்து நாங்கள் மூளைக்கு வேலையை கொடுக்காம டைரிக்கு வேலையை கொடுத்து டைரியில் எழுதி வச்சுட்டோம்னா நம்ம எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்க தேவையில்லை. டைரியை பார்த்துட்டு ஈஸியாக வந்து அதை செஞ்சு கொண்டு போயிடலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த Diary ஹேபிட்டில் வந்து முதல்ல நான் வந்து எப்படி என்னோடய Diary எழுதுகிற பழக்கம் ஆரம்பிச்சதுன்றது சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது வந்து அதுக்கு அது நின்று போனது காரணம், அதுக்கு பிறகு வந்து திருப்பி நான் Diary எழுத வழிகிட்ட நேரம் அதை எப்படி நான் எழுத வழிகிட்டேன், ஒவ்வொன்றையும் கட் பண்ணி கட் பண்ணி எழுத வழிகிட்டேன். அதனால் எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடச்சி, ஞாபக சக்தியை நான் கூட்டிக் கொள்கிறேன், என்னோட ரிமைண்ட் பண்ணி எல்லா விடயங்களையும் முடிக்கக்கூடியதாக இருக்குது. முடித்ததுக்கு பிறகு அதை முடிச்சுட்டேன் ஒரு ஃபீலிங், ஒரு சாட்டிஸ்ஃபை ஃபீலிங் ஒன்று எனக்கு வருகுது. அதே அண்டதை நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களுக்கு சொன்னேன். அதே நேரம் இந்த Diary எழுதுகிற ஹேபிட் மூலமாக நாங்கள் எப்படி வந்து எங்களோட ரெண்டு கோல்ஸ், முதலாவது ஸ்மால் கோல் அச்சீவ் பண்ணுறதும், ரெண்டாவது ரிமைண்டிங் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அதே நேரம் இது வந்து வயது போனாக்களுக்கு இது ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ரிமைண்டிங் ஹேபிட்ன்றதையும் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இப்போ தான் தொடங்கி இருக்குது, ஜனவரி மாதம். இந்த Diary வீடியோ நான் முதலே போடணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வருடம் ஆரம்பித்த நேரமே, ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆயிட்டுது. ஆனாலும் பரவாயில்லை, நாங்கள் வந்து எங்களுக்கும் இப்படி ஒரு டைரி ஹேபிட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அல்லது இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இன்றைக்கே போய் ஒரு டைரி வாங்குங்க. வாங்கி நீங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா டைரியும் ஃபில் பண்ணி முடியுங்க. அந்த அந்த நாளுக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு கோலையாவது செட் பண்ணி நாங்கள் அந்த டைரியை எழுத ஆரம்பிப்போம். விருப்பம் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே அந்த நாள் முடிய முடிய ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி எழுதி எழுதி வைக்கும் பொழுது எங்களுக்கு வந்து அதை நாங்கள் நிறைய நாளுக்கு பிறகு அதை எடுத்து பார்க்கல எங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஞாபகங்களை வந்து மீட்டி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஹேபிட்டை வந்து இன்றையிலேருந்து நாங்கள் எங்களுக்கும் எங்களோட வாழ்க்கையிலையும் இதை ப்ராக்டிஸ் பண்ணி மெமரியை இம்ப்ரூவ் பண்ணுவோம், கோல்ஸை அச்சீவ் பண்ணுவோம், ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.